வணக்கம்.
வணக்கம்.
ஊசி போட்டுக்கிறதுனாலே பயமா இருக்கா? ஆனா இன்சுலின் எடுத்தே ஆகணுமா? அப்போ இந்த விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு தான். இந்தியாவுல சர்க்கரை நோய் சிகிச்சையில ஒரு மிகப்பெரிய புரட்சி வந்திருக்கு. இனி ஊசிகளுக்கு வேலையே இல்ல, ஒரே ஒரு சுவாசம் போதும்.
நம்மள நிறைய பேருக்கு ஊசினாலே ஒரு சின்ன பயம் இருக்கதானே செய்யுது. யோசிச்சு பாருங்க, டெய்லி இன்சுலின் ஊசி போட்டுக்க வேண்டிய நிலைமையில இருக்கிறவங்களுக்கு இது எவ்வளவு பெரிய மன அழுத்தமா இருக்கும் இல்லையா? இந்த கேள்விதான் இன்னைக்கு நம்ம பேச்சோட ஆரம்பமே.
சரி, இந்த மன அழுத்தத்துக்கு பின்னால எவ்வளவு பெரிய புள்ளி விவரங்கள் இருக்குன்னு முதல்ல புரிஞ்சிக்கலாம். இந்தியாவுல இந்த சவால் எந்த அளவுக்கு பெருசுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த நம்பரை கொஞ்சம் பாருங்க, 10.1 கோடி. ஆமாங்க, இந்தியாவுல சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்டவங்களோட எண்ணிக்கை இது. இதுவே நமக்கு சொல்லுது இது எவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு.
இப்போ இந்த 10 கோடி பேர்ல ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இதுல கிட்டத்தட்ட 10ல இருந்து 15% பேருக்கு தினமும் இன்சுலின் எடுத்துக்கிறது ஒரு அத்தியாவசியமான ஒண்ணு. அதாவது லட்சக்கணக்கான மக்களுக்கு ஊசிங்கிறது அவங்க வாழ்க்கையில ஒரு தவிர்க்க முடியாத விஷயமா இருக்கு. ஆனா இது வெறும் நம்பர்ஸ் பத்தின விஷயம் இல்ல, மனுஷங்களோட உணர்வுகள் சம்பந்தப்பட்டது. ஊசி போட்டா வலிக்குமோங்கிற பயம், 4 பேர் பார்க்கற இடத்துல எப்படி ஊசி போட்டுக்கிறதுங்கிற ஒரு விதமான தயக்கம், இந்த மாதிரி காரணங்கள்னால நிறைய பேர் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான சிகிச்சையை தள்ளி போடுறாங்க. சில சமயம் மொத்தமாவே நிறுத்திடுறாங்க.
சரி, இந்த ஊசி பாயம்ங்கிற பெரிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்திருக்கு. அதோட பேர் தான் அஃப்ரேசா. இது எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இதோ இதுதான் அந்த அஃப்ரெசா. உலகத்திலேயே ரொம்ப வேகமா வேலை செய்யற, மூச்சு மூலமா உள்ள இழுத்துக்கக்கூடிய ஒரு இன்சுலின். இத இப்போ சிப்லா நிறுவனம் நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
அட, இத பயன்படுத்துறது அவ்வளவு சுலபமான்னு பாருங்க. வெறும் 3 ஸ்டெப்ஸ் தான். அந்த இன்சுலின் பவுடர் இருக்கிற சின்ன கார்ட்ரிட்ஜை உள்ள வச்சு இன்ஹேலரை மூடி ஒரே ஒரு தடவை மூச்சை உள்ள இழுத்தா போதும், வேலை முடிஞ்சுது.
இது பார்க்க ரொம்ப சின்னதா யாருக்கும் தெரியாம வச்சுக்கிற மாதிரி இருக்கும். முக்கியமா சாப்பாட்டு நேரத்துல யூஸ் பண்றதுக்கு ரொம்ப வசதியானது. நுரையீரலுக்கு போன உடனேயே ரொம்ப வேகமா ரத்தத்துல கலந்து சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள கொண்டு வந்துடும். இதுதான் இதோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட்.
இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். இந்த மாதிரி ஒரு முயற்சி இதுக்கு முன்னாடி நடந்தது இல்லையா? ஆமா, நடந்திருக்கு. ஆனா அது ஏன் சக்சஸ் ஆகல? இந்த முறை ஏன் இது வித்தியாசமானதுன்னு நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
பாருங்க, 2006ல எக்ஸ்யூபெரான்னு ஒண்ணு வந்துச்சு. அது ஏன் ஃபெயில் ஆச்சுன்னா அதோட சைஸ் ரொம்ப பெருசா இருந்துச்சு. ஆனா இப்ப வந்திருக்கிற இந்த அஃப்ரேசா பார்க்கவே ரொம்ப சின்னதா கையடக்கமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இதோட டெக்னாலஜியும் ரொம்பவே அட்வான்ஸ்ட்.
இந்த சக்சஸ்க்கு முக்கியமான காரணம் டெக்னோஸ்பியர் டெக்னாலஜி தான். இது ஒரு அட்வான்ஸ்டு சிஸ்டம். இது என்ன பண்ணுதுன்னா இன்சுலின் பவுடரை ரொம்ப பாதுகாப்பா வேகமா நுரையீரல் வழியா ரத்தத்துல கலக்க வைக்குது. இது டாக்டர்ஸால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சேஃபான டெக்னாலஜி.
சரி, டெக்னாலஜி எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நிஜ வாழ்க்கையில இது மக்களோட அன்றாட வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது, அத பத்தி இப்ப பார்க்கலாம். சிப்லா கம்பெனியோட தலைவர் அச்சின் குப்தா சொன்ன இந்த வார்த்தைகளை கேளுங்க. ஊசி போடுற பயத்தால நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்டை பாதியிலேயே நிறுத்திடுறாங்க. நாங்க அதை மாத்த போறோம்னு சொல்லியிருக்காரு. பாத்தீங்களா, இது வெறும் ஒரு ப்ராடக்ட் சேல்ஸ் மட்டும் இல்ல, ஊசி பயத்தால சிகிச்சையை நிறுத்துறவங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரணுங்கிற ஒரு நோக்கத்தோட அவங்க செயல்படுறாங்க.
அதுக்காகவே ஒரு பெரிய விழிப்புணர்வு பிரச்சாரத்தையும் சிப்லா நிறுவனம் ஆரம்பிக்க போறாங்க. ஊசி மேல இருக்கிற பயத்தை போக்கி பேஷண்ட்ஸ்க்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கறது தான் இவங்களோட திட்டம்.
அப்போ இந்த முழுசா நாம பார்த்ததுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். இனி சர்க்கரை நோயை கண்ட்ரோல் பண்றதுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல. நல்ல நம்பிக்கையோட தைரியமா அதை எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு புதிய எதிர்காலம் உருவாகியிருக்கு.
இந்த டெக்னாலஜி ஒரு புதிய வாசலை திறந்து விட்டுருக்கு. இத பத்தி யோசிச்சு பாருங்க. ஊசிகளே இல்லாத ஒரு மெடிக்கல் ஃபியூச்சர் நிஜமாவே சாத்தியம்தானா? இது ஒரு தொடக்கமா இருக்கலாம், இல்லையா?